வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நூற்று எழுபது விமான நிறுவனங்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் அதிரடி தடை. பயணிகளுக்கு எச்சரிக்கை. களத்தில் குதிக்கும் பிரான்ஸ், அட்லாண்டிக் பெருங்கடலில் விமானம் தாங்கி கப்பல். உலக அழிவு நெருங்குகிறதா? எச்சரிக்கும் டூம்ஸ்டே கிளாக், நான்கு முக்கிய காரணங்கள். தற்காலிகமாக மூடப்பட்ட ஜெனீவா வான்வெளி தொழில்நுட்ப கோளாறினால் நெருக்கடி. ரஷ்ய போரில் ஏமாற்றி களமிறக்கப்படும் பங்களாதேஷ் தொழிலாளர்கள். பிரித்தானிய பிரதமர் இன்று சீனா பயணம், ட்ரம்புடன் விரிசல் ஏற்பட வாய்ப்பு. ஐரோப்பா மீது எந்த நேரத்திலும் தாக்குதல், ரஷ்யா விடுத்துள்ள மூன்றாம் உலகப் போர் எச்சரிக்கை. கிரீஸ் பிஸ்கட் தொழிற்சாலையில் பயங்கர வெடிப்பு, ஐந்து பெண் தொழிலாளர்கள் பரிதாபமாக பலி. இனி விரிவான செய்திகள். சர்வதேச பாதுகாப்பு தரங்களை பூர்த்தி செய்யாத சுமார் நூற்று எழுபது விமான நிறுவனங்கள் ஐரோப்பிய வான்வெளியில் பறக்க ஐரோப்பிய ஒன்றியம் தடை விதித்துள்ளது. பாதுகாப்பு குறைபாடுகள் மற்றும் போதிய தொழில்நுட்ப கண்காணிப்பு இல்லாத காரணத்தால் இந்த நிறுவனங்கள் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளன. இதில் ஆப்கானிஸ்தான், அங்கோலா, காங்கோ மற்றும் லிபியா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த பெரும்பாலான விமான நிறுவனங்கள் இடம்பெற்றுள்ளன. வெளிநாடுகளுக்கு பயணம் செய்ய திட்டமிடும் பயணிகள் தங்களது விமான நிறுவனம் இந்த பட்டியலில் உள்ளதா என்பதை சரிபார்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஐரோப்பிய வான்வெளி பாதுகாப்பை உறுதி செய்யவும் விபத்துகளை தவிர்க்கவும் இந்த கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஐரோப்பிய ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த பட்டியலில் உள்ள நிறுவனங்கள் மூலம் டிக்கெட் முன்பதிவு செய்திருந்தால் பயணிகள் முழுமையான ரீஃபண்ட் பெற உரிமையுண்டு என்பதும் குறிப்பிடத்தக்கது. களத்தில் குதிக்கும் பிரான்ஸ், அட்லாண்டிக் பெருங்கடலில் விமானம் தாங்கி கப்பல். பிரான்ஸ் வசமுள்ள மிகப்பெரிய விமானம் தாங்கி கப்பலான சால்துகோல் அட்லாண்டிக் பெருங்கடலில் இறக்கப்பட்டுள்ளது. கிரீன்லாந்தை அமெரிக்கா தன்வசமாக்கும் முயற்சியில் ஈடுபடும் பின்னணியில் வடக்கு அட்லாண்டிக்கில் இந்த கப்பல் இறக்கப்பட்டுள்ளது. பயிற்சி நோக்கில் அது வட துருவத்தை நோக்கி நகர்த்தப்படுவதாக ஆயுத அமைச்சகம் அறிவித்தது. பிரெஞ்சு கடற்படையும் இராணுவமும் கப்பலில் உள்ளதாகவும் வரும் வாரம் முழுவதும் அந்த கப்பல் அங்கேயே நிறுத்தப்பட்டிருக்கும் எனவும் வான்வெளி மூலம் மேற்கொள்ளப்படும் அனைத்து வித தாக்குதல்களையும் முறியடிக்கும் ஆற்றலுடன் குறித்த கப்பல் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை நீர்மூழ்கிகள் எதுவாகினும் அதையும் தாக்கும் திர் அதேவேளை நீர்மூழ்கிகள் எதுவாகினும் அதையும் தகர்க்கும் திறன் கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உலக அழிவு நெருங்குகிறதா? எச்சரிக்கும் டூம்ஸ்டே கிளாக், நான்கு முக்கிய காரணங்கள்.
மனித குலம் அழிவை நோக்கி எவ்வளவு நெருக்கமாக உள்ளது என்பதை குறிக்கும் டூம்ஸ்டே கிளாக் கடிகாரம் நள்ளிரவுக்கு மிக அருகில் நகர்த்தப்பட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவு மிக வேகமாக வளர்ந்து வருவது அது உயிரியல் ஆயுதங்களாக மாற்றப்படக்கூடிய அபாயத்தை அதிகரித்துள்ளதாக விஞ்ஞானிகள் கவலை தெரிவித்துள்ளனர். பூமியின் இயற்கை சூழலுக்கு கணிக்க முடியாத ஆபத்துகளை விளைவிக்கலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. புவி வெப்பமடைதல் காரணமாக கடந்த நூற்று எழுபத்தைந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வெப்பநிலை உயர்ந்துள்ளதும் பனிப்பாறைகள் வேகமாக உருகுவதும் பெரும் அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போர் மற்றும் ஈரான் அணுசக்தி நிலையங்கள் மீதான தாக்குதல்கள் போன்ற மோதல்கள் உலகை மீண்டும் ஒரு அணுவாயுத போட்டிக்கு இட்டு செல்கின்றன. சர்வதேச நாடுகளுக்கிடையிலான ஒப்பந்தங்கள் முறிந்து வருவது மற்றும் போதிய கட்டுப்பாடுகள் இல்லாதது உலகத்தை பேரழிவை நோக்கி தள்ளுவதாக நிபுணர்கள் குழு தெரிவித்துள்ளது. தற்காலிகமாக மூடப்பட்ட ஜெனீவா வான்வெளி தொழில்நுட்ப கோளாறினால் நெருக்கடி. ஜெனீவா விமான நிலையத்தில் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர் பகுதியில் நேற்று ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமானங்களில் புறப்படும் மற்றும் தரையிறக்கங்கள் தடைப்பட்டுள்ளன. காலை பத்து மணிக்கு ஏற்பட்ட இந்த தடங்கள் ஐம்பது நிமிடங்கள் நீடித்துள்ளது. இதனை அடுத்து அரைவாசி விமானங்கள் மீண்டும் தொடங்கின. எண்பது சதவீத விமானங்கள் காலை பதினொன்று முப்பது மணியளவில் இயங்கத் தொடங்கியதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். எனினும் நேற்று நாள் முழுவதும் தாமதங்கள் ஏற்பட்டதாக ஜெனீவா விமான நிலைய செய்தி தொடர்பாளர் இக்னேஸ் ஜீனரட் தெரிவித்தார். இதனால் நேற்று காலை பதினோரு விமானங்கள் பாசல், லியோன் அல்லது அவர்கள் புறப்படும் நகரத்துக்கு திருப்பிவிடப்பட்டன. தொழில்நுட்ப விபத்தை தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஜெனீவா வான்வெளியை தற்காலிகமாக மூடிவிட்டதாக விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர் ஸ்கைஹைட் தெரிவித்துள்ளது. ரஷ்ய போரில் ஏமாற்றி களமிறக்கப்படும் பங்களாதேஷ் தொழிலாளர்கள். அதிக ஊதியம் மற்றும் நிரந்தர வேலை என பொய்யான வாக்குறுதிகளை அளித்து பங்களாதேஷ் தொழிலாளர்கள் மொஸ்கோவிற்கு அழைத்து செல்லப்படுகின்றனர். அங்கு சென்றவுடன் கட்டாயப்படுத்தி சில ஆவணங்களில் கையெழுத்திட வைக்கப்பட்டு அவர்கள் ரஷ்ய இராணுவ முகாம்களுக்கு அனுப்பப்படுகிறார்கள். போர்க்களத்தில் ஆயுதம் ஏந்துதல் மற்றும் காயமடைந்த வீரர்களை மீட்டல் போன்ற ஆபத்தான பணிகளில் ஈடுபட அவர்களுக்கு கட்டாய பயிற்சி அளிக்கப்படுகிறது. போர்க்களத்திலிருந்து தப்பி வந்த தொழிலாளர்கள் தங்களை ரஷ்ய வீரர்கள் கேடயமாக பயன்படுத்துவதாகவும் மறுத்தால் சிறை தண்டனை என மிரட்டுவதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்தியா மற்றும் நேபாளத்தை தொடர்ந்து தற்போது வங்கதேச தொழிலாளர்களும் ரஷ்யாவின் போர் நடவடிக்கைகளுக்காக குறிவைக்கப்படுகிறார்கள். பிரித்தானிய பிரதமர் இன்று சீனா பயணம், டிரம்புடன் விரிசல் ஏற்பட வாய்ப்பு.
இருதரப்பு உறவுகளை மேம்படுத்தும் நோக்கில் பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் இன்று சீனாவுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொள்கிறார். இந்த பயணத்தின் போது சீன அதிபர் ஷி ஜின்பிங்கை சந்தித்து பேசும் அவர் முக்கிய பொருளாதார ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிற்கு பிறகு பிரிட்டன் பிரதமர் ஒருவர் சீனா செல்வது இதுவே முதல் முறை என்பதால் சர்வதேச அரசியலில் இது முக்கியத்துவம் பெறுகிறது. கிரீன்லாந்து விவகாரத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நேட்டோ நாடுகள் மீது கூடுதல் வரி விதித்துள்ள நிலையில் இந்த பயணம் கவனிக்கத்தக்கது. ஐரோப்பா மீது எந்த நேரத்திலும் தாக்குதல், ரஷ்யா விடுத்துள்ள மூன்றாம் உலகப் போர் எச்சரிக்கை. ஐரோப்பாவின் எந்த பகுதியையும் ரஷ்யாவால் தாக்க முடியும் எனவும் அதற்கு அமெரிக்கா பதிலடி கொடுக்காது என்றும் புட்டினின் நெருங்கிய ஆதரவாளர் விளாடிமிர் சோலோவியோவ் எச்சரித்துள்ளார். டொனால்டு ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்கா ஐரோப்பாவின் பாதுகாப்பு பொறுப்பிலிருந்து விலகி ரஷ்யாவுடன் கூட்டணி அமைக்கும் என அவர் கணித்துள்ளார். இதன் மூலம் ஐரோப்பிய நாடுகள் தங்களின் பாதுகாப்பிற்கு தாங்களே பொறுப்பேற்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக ரஷ்ய அரசு தொலைக்காட்சியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் தலைநகர் கீவ் ஒரு செத்த நகரம் என்று வர்ணித்த சோலோவியோவ் அங்கிருந்து பொதுமக்களை வெளியேறுமாறு மிரட்டல் விடுத்துள்ளார். உக்ரைனுக்கு ராணுவ உதவி வழங்கி வரும் பிரிட்டனை ரஷ்யா தனது முக்கிய எதிரியாக கருதுவதாகவும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நேட்டோ படைகளை அச்சுறுத்துவதற்காக ரஷ்யா இத்தகைய உளவியல் ரீதியான போர் மிரட்டல்களை தொடர்ந்து விடுத்து வருவதாக பாதுகாப்பு நிபுணர்கள் கருதுகின்றனர். கிரீஸ் பிஸ்கட் தொழிற்சாலையில் பயங்கர வெடிப்பு, ஐந்து பெண் தொழிலாளர்கள் பரிதாப பலி. மத்திய கிரீஸின் ட்ரிக்காலா பகுதியில் உள்ள பிரபல வயலண்டா பிஸ்கட் தொழிற்சாலையில் ஜனவரி இருபத்தாறு அன்று அதிகாலையில் பயங்கர வெடி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் தொழிற்சாலையில் பணியாற்றி வந்த ஐந்து பெண் தொழிலாளர்கள் உடல் கருகி உயிரிழந்தனர். மேலும் ஏழு பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். தொழிற்சாலையில் உள்ள பிரம்மாண்ட அடுப்புகள் அருகே இந்த வெடிப்பு நிகழ்ந்திருக்கலாம் என முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. விபத்து நடப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்புதான் உயிரிழந்த தொழிலாளர்கள் தொழிற்சாலையில் நடந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தில் பங்கேற்றதாக தெரிய வந்துள்ளது.